நம்ம வரலாறோட ஆழத்துல மறைஞ்சிருக்கிற மிகப்பெரிய மர்மங்கள்ல ஒண்ணு. யாரும் படிக்கவும் முடியாத, மனித குலம் அறியப்படாத மொழியில எழுதப்பட்ட ஒரு புக்கு. இந்த புக்கு என்னதான் சொல்ல வருதுன்னு இன்னும் வரைக்கும் யாராலையும் சொல்லக்கூட முடியல. நிறைய சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணி ஒண்ணுமே சொல்ல முடியாத புரியாத புதிரா இருக்கிற இந்த வாய்னிக் புக் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க இன்னைக்குள்ள வீடியோல இந்த மர்மமான புக்கு என்னதான்னு பார்ப்போமே. இந்த Voynich அப்படிங்கிற ஒரு புக்கு நூற்றாண்டுக்கும் மேலாக அறிஞர்களாலும் மொழியியலாளர்களாலும் அப்புறம் இன்னும் நிறைய மேதாவிகளாலும் குழப்பத்துல இன்னும் வரைக்கும் நம்மளை ஆழ்த்தி உள்ளது. இந்த புக்கோட விசித்திரமான தோற்றம், குழப்பமான கண்டென்ட், அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினைச்ச சயின்டிஸ்ட் எண்ணற்ற முயற்சிகளை பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இந்த வாய்னிக்னு சொல்லக்கூடிய புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. Wilfrid வாய்னிக்னு அழைக்கப்படுற ஒரு ரொம்ப ரேரான புக்லாம் விற்கக்கூடிய ஒரு புத்தக வியாபாரி தான் ஜேஸ்வீட் அப்படிங்கிற இத்தாலியில இருக்கிற ஒரு காலேஜ்ல பழைய புக்லாம் வாங்கினாரு. அதுல ஒன்று தான் இந்த வாய்னிக் அப்படிங்கிற ஒரு புக்கு. இந்த புக்கோட விசித்திரமான அடையாளம், அப்புறம் புரிஞ்சு கொள்ளாத கையெழுத்து எல்லாம் இந்த புக்கை எடுத்துக்க சொல்லி அவரை ஈர்த்துச்சு. இந்த புக்கை பத்தி நம்ம இங்க இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல மொத்தமாவே ஒரு இருநூத்தி நாற்பது பேஜஸ் தான் இருக்கும். ஆனா அது எல்லாமே வினோதமான குழப்பங்கள் நிறைஞ்ச விளக்கமோ படங்களும் அப்புறம் புரியாத தெரியாத பாஷையில ஒரு மொத்த புக்கையும் எழுதியிருக்காங்க. ஒருவேளை எவனோ இந்த புக்கு கிறுக்குனதுன்னு சொன்னா கூட அது எப்படி இத்தனை பேஜஸும் ஏதோ ஒரு வடிவமைப்புல என்னமோ சொல்ல வர மாதிரியே எழுதியிருப்பாங்க. அப்படி இது என்னதான் சொல்ல வருது? யார் தான் இதை எழுதியிருப்பா? எழுதுனதுக்கான நோக்கம் தான் என்ன?
இந்த புக்கை எத்தனையோ பிரிவுகளா வந்து பிரிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஒவ்வொரு செக்ஷனா பிரிச்சிருக்காங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு செக்ஷனும் இதுக்கு முன்னுக்கு இருந்த செக்ஷனை விட இன்னும் குழப்பத்தை உண்டாக்கும்னு சொல்றாங்க. நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிற மரம், செடி, கொடியை விட வித்தியாசமான தாவர படங்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இதுல இருக்கிற எந்த ஒரு தாவர வகையும் இந்த உலகத்துல இல்ல. அப்போ இந்த படம்லாம் என்ன படம்? ஆஸ்ட்ரானாமிக்கல் செக்ஷன்னு சொல்ற ஒரு செக்ஷன்ல நம்மளோட கண்ணுக்கு எட்டாத நட்சத்திரத்தோட வரைபடம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் அதோட ராசி பலனோட. பயாலஜிக்கல் செக்ஷன்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு செக்ஷன்ல மனுஷனுங்க மாதிரியான தோற்றத்துல இருக்கிற குழாய்கள் கொண்ட, அப்புறம் குளங்கள் கொண்ட, அதெல்லாமே தொடர்புடைய மனுஷனோட உருவமைப்பு வந்து ஒரு படமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அந்த புக்கில். என்னதான் இந்த பிக்சர்ஸ்லாம் வந்து பயாலஜிக்கல் செக்ஷன்னு சொன்னாலும் இதுல இருக்கிற எந்த ஒரு உயிரினங்களும் நம்ம இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற உலகத்தோட தொடர்புடையதாகவே இல்லையா. அதுக்கப்புறம் ஃபார்மகொலாஜிக்கல்னு செக்ஷன்னு சொல்ற ஒரு இன்னொரு ஒரு செக்ஷன்ல மனுஷனுங்களோட உடம்புல இருக்கிற நிறைய வியாதிக்கான மருந்து பத்தின குறிப்புகள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல என்ன விஷயம்னா, இந்த புக்ல எழுதின மூலிகைகள், மருத்துவ குறிப்பு, ஹெர்ப்ஸ் இது எல்லாமே எதுவுமே இந்த உலகத்துல அடையாளம் காணப்படவில்லைன்னு சொல்றாங்க. இதுல ரொம்பவே மர்மமான பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த புக்கு எழுதின எழுத்துக்கள் தான். இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து வாய்னிஷ் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்களாம். அதாவது யாரும் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாத ஒரு மொழியா, யாரும் டீகோட் கூட பண்ண முடியாத ஒரு எழுத்துக்கள்னு சொல்றாங்க. ஏன் யாராலையும் உருவாக்க முடியாத ஒரு மொழின்னு கூட சொல்லலாமா. பல ஆண்டுகளா நிறைய சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணி இந்த புக்கு என்னன்னு ஒரு யூகமா சொல்லியிருக்காங்க. அதுல சில பேர் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புக்கு வந்து மருத்துவ குறிப்புகள் நிறைந்த ஒரு புக்குன்னு சொல்றாங்க. எழுதுனது அநேகமா ஹீலர்னு சொல்றாங்க. அதாவது அந்த காலத்து டாக்டரா கூட இருக்கலாமா. மத்தவங்க இதை ஒரு புரளியா தான் இருக்கும்னு சொல்றாங்க. எதுக்குன்னா பணக்கார புக்கு சேகரிப்பாளர்களை வந்து ஏமாத்துறதுக்காக இந்த ஒரு புக்கு வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளதாம். நூறு சதவீதத்துல அஞ்சு சதவீதம் ஆட்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை எழுதுனது லியோனார்டோ டவின்சின்னு அழைக்கப்படுற ஒரு சயின்டிஸ்டா கூட இருக்கலாமா. இவரு நிறைய ஃபீல்ட்ல ஒரு ரோல் மாடலா இன்னும் வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்காரு. குறிப்பா ஆர்ட்ஸ் அண்ட் மியூசிக்ல. இந்த புக்கு கிடைச்சதுல இருந்து நிறைய பெரிய தலைகள்னு சொல்ற பல பேர் இந்த புக்கு பத்தின சீக்ரெட்ஸை வந்து டீகோட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. வேர்ல்ட் வார் டூல நடந்த டைம்ல தலை சிறந்த போர் குழுவினர்னு சொல்லக்கூடிய நாசி கம்யூனிட்டி கூட இந்த ஒரு புக்கை டீகோட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க எடுத்த எல்லா முயற்சியுமே வந்து தோல்வி அடைஞ்சதுதான் மிச்சம். ஆலன் தியூரிங்னு சொல்லப்படுற நம்ம இப்ப மாடர்ன் உலகத்துல யூஸ் பண்ற கம்ப்யூட்டருக்கெல்லாம் அப்பாவாக இருக்கிற இவரு கூட இந்த புக்கு பத்தின ஆராய்ச்சி மேற்கொண்டாராம். ஆனா அதுவும் தோல்வியில தான் முடிஞ்சிச்சு. சமீப காலத்துல ஏஐ டெக்னாலஜி எவ்வளவு பயங்கரமா உருவாகிக்கிட்டு வருதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த ஏஐ வச்சு கூட இந்த புக்கை பத்தின ரகசியம் கண்டுபிடிக்க முடியுமான்னு சோதிச்சு பார்த்தாங்க. ஏஐ சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக்கு வந்து தொலைஞ்சு போன ஒரு மொழிக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. அதுவும் இதுல இருக்கிற ரிப்பீட்டடான பேட்டர்ன்ல வரக்கூடிய ஆல்பபெட்ஸு, டிராவிங்கு எல்லாமே பார்க்குறப்போ ஏதோ இன்னொரு உலகத்து கூட தொடர்புடையதுன்னு கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. மொத்தத்துல இந்த ஒரு புக்கு சாவியே இல்லாத ஒரு மிஸ்திரின்னு சொல்றாங்க. ஏன்னா எந்த ஒரு சோர்ஸ்லையும் இது என்னன்னு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைச்சது இல்லை. ஏஐ கூட கடைசியில நம்ம எல்லாரையுமே கைவிட்டுச்சு. அப்படின்னா இந்த புக்கு யாருக்கு சொந்தமானது? யார் எழுதுனது? இதுல இருக்கிற டெக்ஸ்ட் எல்லாத்தையுமே டீகோட் பண்ண முடிஞ்சா என்னவா இது இருக்கும்? மருத்துவத்தை பத்தின அழிஞ்சு போன மருத்துவ குறியீடா இருக்குமா? இல்ல இது ஒரு சாதாரண ஒரு மனுஷனோட ஒரு பர்சனல் டைரியா இருக்குமா? இல்லாட்டி ஆழ்ந்த சடங்குகளுக்கான வழிகாட்டியா இருக்குமா? இல்லாட்டி இன்னொரு ஒரு உலகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்த ஏலியனோட புக்கா இருக்குமா? எதுவா இருந்தாலும் காலம் பதில் சொல்லும். பாப்போமே. இந்த வாய்னிக்னு சொல்லக்கூடிய புக்கை பற்றி நான் இந்த வீடியோவில் பேசுறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா, எவ்வளோ காலம் மாறுனுச்சு, டெக்னாலஜி மாறுனுச்சு, ஆனால் ஒரு சாதாரண புக்கை டீகோட் பண்ண முடியாத ஒரு இடத்துல நம்மளாம் இருக்கோம். அப்போது பழமையான காலம் எத்தனை ஆச்சரியங்களோட இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். யாருக்கு தெரியும், ஏலியன்ஸ் மனுஷனுங்க கூட வாழ்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இன்னும் வரைக்கும் அன்சால்வ் மிஸ்திரின்னு சொல்கிற தீர்க்கப்பட முடியாத மர்மங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata bye bye from Decade Vision.